காஞ்சிபுரம் வாலாஜாபாத் அருகே டாஸ்மாக் கடையில் மது பாட்டிலுக்கு கூடுதலாக பணம் கேட்ட பணியாளர்களை மதுப்பிரியர் வசைபாடும் வீடியோ சமூக வலைதளத்தில் பரவி வருகிறது. வாலாஜாபாத் பகுதியில் இயங்கி வரும் டாஸ்மாக் கடையில் மதுப்பிரியர் ஒருவர் மது பாட்டில் வாங்குவதற்காக நூற்று நாற்பது ரூபாய் கொடுத்துள்ளார். ஆனால் அந்த பணத்தை டாஸ்மாக் ஊழியர்கள் திருப்பிக் கொடுத்துவிட்டு பாட்டிலுக்கு கூடுதலாக பத்து ரூபாய் சேர்த்து நூற்று ஐம்பது ரூபாய் கொடுத்தால்தான் மது பாட்டில் வழங்க முடியும் என தெரிவித்துள்ளனர். இதனால் இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. ஆத்திரமடைந்த மதுப்பிரியர் டாஸ்மாக் ஊழியர்களை தகாத வார்த்தைகளால் திட்டியுள்ளார். தற்போது இந்த வீடியோ வெளியாகியுள்ளது.
சரக்கு தருவியா? நூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தா சரக்கு தருவியா? நூத்தி நாற்பது ரூபா கொடுத்தா சரக்கு தர மாட்டியா? ஆ, இதான் இங்கதான் எழுத மாட்டேன். நூத்தி நாற்பது ரூபா சரக்கு கொடு. நூத்தி நாற்பது ரூபா சரக்கு கொடுப்பா. வழி விடல. நூத்தி நாற்பது ரூபா சரக்கு கொடு.
திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி பேரூராட்சியில் திமுகவினர் இடையேயான கோஷ்டி பூசல் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. திமுக தலைமைக் கழகம் மாவட்ட பொறுப்பாளர் தோப்பு வெங்கடாசலத்தின் பரிந்துரையின் பேரில் திருமூர்த்தி என்பவரை ஊத்துக்குளி பேரூராட்சியின் கழக பொறுப்பாளராக நியமித்துள்ளது. இதனையடுத்து தோப்பு வெங்கடாசலம் கோஷ்டியினர் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் அசைவ விருந்து வழங்கியுள்ளனர். ஆனால் இதற்கு அப்பகுதியைச் சேர்ந்த தொண்ணூற்றி ஐந்து சதவீத நிர்வாகிகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். அமைச்சர்கள், ஒன்றிய உறுப்பினர்களின் ஆதரவு பெற்ற ரமேஷ்குமார் என்பவரை பேரூர் கழக பொறுப்பாளராக நியமிக்காததை கண்டித்து அங்குள்ள தனியார் மண்டபத்தில் போட்டி கூட்டம் நடத்தி தங்களது அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளனர். மதுரை அலங்காநல்லூர் அருகே பழைய சாலையை அகற்றாமல் மூன்று மணி நேரத்தில் விளம்பர திமுக அரசு தரமற்ற புதிய தார் சாலை அமைத்தது பொதுமக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. சோழவந்தான் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அலங்காநல்லூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட வலசை கிராமத்தில் புதிதாக சாலை அமைக்க பூமி பூஜை செய்து பணியை தொடங்கியுள்ளார். அப்போது அப்பகுதி மக்கள் பழைய சாலையை அகற்றாமல் அதன் மீது புதிய சாலை அமைப்பது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ளனர். ஆனால் பொதுமக்களின் கேள்விக்கு பதில் அளிக்காமல் அவர்களை அங்கிருந்து அமைச்சரும் ஒப்பந்ததாரரும் விரட்டிவிட்டதாக கூறப்படுகிறது. மேலும் பழைய சாலையை அகற்றாமல் நான்கு கிலோமீட்டர் தொலைவுக்கு மூன்று மணி நேரத்தில் புதிய சாலையை அமைத்துள்ளனர். பதினைந்து லட்சம் ரூபாய் கூட செலவழிக்காமல் நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் என மதிப்பு காட்டி தரமற்ற சாலை அமைத்திருப்பதால் மக்களின் வரிப்பணம் வீணாவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
தனியார் பொறியியல் கல்லூரிகளின் மோசடி தொடர்பாக மூவர் குழு அமைக்கப்பட்டு ஓராண்டாகியும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததை கண்டித்து சென்னை நுங்கம்பாக்கத்தில் அறப்போர் இயக்கம் சார்பில் அரசாணை எண்ணுக்கு முதலாம் ஆண்டு கண்ணீர் அஞ்சலி செலுத்தப்பட்டது.
தனியார் பொறியியல் கல்லூரிகள் பேராசிரியர்களை போலியாக கணக்கு காண்பித்து மோசடியாக அண்ணா பல்கலைக்கழக அங்கீகாரம் பெற்றது குறித்து அறப்போர் இயக்கம் கடந்த ஆண்டு ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி மத்திய மாநில அரசுகளுக்கு புகார் அனுப்பியிருந்தது. இது தொடர்பாக தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அரசாணை எண் இருநூற்று பதிமூன்றின் கீழ் மூவர் குழுவை அமைத்து விசாரணைக்கு உத்தரவிட்டது. தற்போது ஓராண்டுகளாகியும் இந்த குழு எந்தவித ஆய்வறிக்கையையும் வெளியிடாததால் மோசடி செய்தவர்கள் மீது மத்திய மாநில அரசுகள் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. எனவே அரசாணை எண் இருநூற்று பதிமூன்றுக்கு அறப்போர் இயக்கத்தினர் நினைவஞ்சலி செலுத்தி அதிருப்தியை வெளிப்படுத்தினர். ஞாயிறு விடுமுறையை முன்னிட்டு சென்னை காசிமேடு மீன் சந்தையில் ஆடிப்பெருக்கையும் பொருட்படுத்தாமல் அசைவ பிரியர்கள் அதிக அளவு குவிந்தனர். ஆழ்கடலுக்கு சென்ற மீனவர்கள் கரை திரும்பியதை அடுத்து காசிமேடு மீன் சந்தையில் மீன்களின் வரத்து அதிகரித்து காணப்பட்டது. சந்தையில் மீன்களின் விலை அதிகரித்த போது மீன் பிரியர்கள் போட்டி போட்டுக்கொண்டு மீன்களை வாங்கி சென்றனர். செல்வம் என்ற மீனவர் படகில் பிடிபட்ட சுமார் அறுநூறு கிலோ ராட்சத சுறா மீன் அதிக விலைக்கு விற்பனையானதால் அவர் மகிழ்ச்சியடைந்தார். சந்தைக்கு வந்த பொதுமக்கள் ராட்சத சுறா மீனுடன் நின்று ஆர்வமோடு புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர்.
புதுச்சேரியில் நடைபெற்ற ஆணழகன் போட்டியில் பலர் கலந்து கொண்டு அசத்தினர். லாஸ்பேட்டையில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் தனியார் அமைப்பு சார்பில் அறுபத்து ஆறாவது ஆணழகன் போட்டி நடைபெற்றது. பல்வேறு வயது பிரிவில் நடத்தப்பட்ட இந்த போட்டியில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த நூற்றிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ், கோப்பை மற்றும் பதக்கங்கள் வழங்கப்பட்டன. மேலும் இந்த போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து சிறுவர்களுக்கும் சான்றிதழ் மற்றும் பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டது.
விடுமுறை தினத்தையொட்டி குற்றால அருவிகளில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அலைமோதியது. மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றால அருவி, சிற்றருவி, புலி அருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் கூட்டம் அதிக அளவில் இருந்தது. குடும்பங்களுடன் வருகை தந்த சுற்றுலா பயணிகள் அருவிகளில் ஆனந்த குளியலிட்டு மகிழ்ந்தனர். கூட்ட நெரிசலை பயன்படுத்தி திருட்டு உள்ளிட்ட சமூக விரோத சம்பவங்களை கண்காணிக்க கூடுதல் போலீசார் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். சுற்றுலா பயணிகள் கூட்டம் காரணமாக வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
ராமநாதபுரம் அரசு மருத்துவமனையில் பிரசவ வார்டு அருகே கழிவுநீர் தேங்கி இருப்பதால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளதாக நோயாளிகள் வருத்தம் தெரிவிக்கின்றனர். ராமநாதபுரம் அரசு மருத்துவமனை பிரசவ வார்டு பகுதியிலிருந்து கழிவுநீர் வெளியேறி பெருக்கெடுத்து ஓடுகிறது. அது மட்டுமின்றி அங்கேயே தேங்கி நிற்பதால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளதாக மக்கள் வருத்தம் தெரிவிக்கின்றனர். பிரசவ வார்டு பகுதியில் ஏராளமான தாய்மார்கள் இருப்பதால் கழிவுநீரை அகற்றி நோய் தொற்றும் பரவாமல் தடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். விடுமுறை தினத்தையொட்டி குற்றால அருவிகளில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அலைமோதியது. மெயினருவி, ஐந்தருவி, பழைய குற்றால அருவி, சிற்றருவி, புலியருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் கூட்டம் அதிக அளவில் இருந்தது. குடும்பங்களுடன் வருகை தந்த சுற்றுலா பயணிகள் அருவிகளில் ஆனந்த குளியலிட்டு மகிழ்ந்தனர். கூட்ட நெரிசலை பயன்படுத்தி திருட்டு உள்ளிட்ட சமூக விரோத சம்பவங்களை கண்காணிக்க கூடுதல் போலீசார் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். சுற்றுலா பயணிகள் கூட்டம் காரணமாக வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.